ஹலோ, யாரு
நான் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன் இதை பாரு, நான் சொல்கிறத மட்டும் கேட்டுக்க, பதிலுக்கு நீ எதுவும் பேசாத.
சார்? ம்
உன் கூட வண்டியில் ஒருத்தி இருக்கால்ல, இப்போ நான் சொல்ல போகிற இடத்துக்கு உடனே அவளை கூட்டிகிட்டு வந்து விட்டுரு. டேய், நான் சொன்னதை செய்யல, வண்டியில் கஞ்சா கடத்துறேன்னு சொல்லி உன்னை உள்ள தூக்கி போட்டுருவேன்.
சார்.
சொல்கிறத செய்டா.
சரிங்க சார்.
இங்கே பாரு, ரைட்டில் திரும்பி போ. டேய், ரைட்டில் திரும்பி போ. டேய், சொல்கிற மாதிரியே பண்ணு.
சரிங்க சார்.
அண்ணா, கரெக்டான ரூட்ல தான் போறீங்களா?
ம் ஆமாம் மேடம்.
வண்டி அங்கேயே நிறுத்து, நீ அப்படியே இறங்கி ஓடிடு.
சரிங்க சார்.
சார்.
அவ கார்ல தானே உட்காந்துட்டு இருக்கா?
ஆமாம் சார். சார்.
டேய், நீ என்னடா பின்னாடியே வர? போ போ, போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வா.
சார் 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 வேணாம் சார், போகாதீங்க சார், சொன்னால் கேளுங்க சார்.
என்ன அவளை காப்பாற்ற பார்க்குறியா? அப்பவே சொன்னல, கஞ்சா கேஸ்ல தூக்கி உள்ள வச்சிருவேன், போயிரு.
சார் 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 வேணாம் சார், சொன்னால் கேளுங்க சார், போகாதீங்க சார், ப்ளீஸ் சார்.
ஏய் கையறா போயா.
சார் வேணாம் சார், போகாதீங்க சார்.
இன்னைக்கு அவளுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். எனக்கா சாவு போஸ்ட் அடிக்கிறா இந்த வரண்டி.
சார் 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 உங்கள் நல்லதுக்கு தான் சார் சொல்கிறேன் சார், போகாதீங்க சார்.
என்ன சொன்ன என்ன சொன்ன? ஏன் நல்லதுக்கா?
ஆமாங்க சார், பக்கத்தில் போகாதீங்க சார், உங்களுக்கு நல்லது இல்லை சார்.
ஏய், என்ன அவ அப்படி சொல்ல சொன்னாளா உன்ன? அடி வாங்கியே சாவாத என்ன, ஓடிரு.
சார் சார் போகாதீங்க சார்.
யோ கான்ஸ்டபிள், இவனை புடியா,
சார்
ஐயா வாங்க
இவனை விடாதயா.
சார் போகாதீங்க சார், வேணாம் சார்.
வாங்க வாங்க, அவர் தான் சொல்றாருல, வாங்க.
சார் சார் சொன்னால் கேளுங்க சார். சார் போகாதீங்க சார். சார் சார் என்னை விடுங்க சார்.
பேசாம வாங்க சார், ஒரு தடவை சொன்னா புரிஞ்சுக்கணும், வாங்க.
சார் நான் போகணும் சார். சார் ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க சார், நான் போகணும் sir. Sir sir please sir. Sir
ஏய், கீழே இறங்கு. காதுல வேலை, வண்டியை விட்டு இறங்குன்னு சொல்றான்ல. ஹேய், என்ன அப்படி பாக்குற? என்னடா இவங்கிட்ட இப்படி தனியா வந்து மாட்டிக்கிட்டோமே, அதுவும் இந்த காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு பயமா இருக்கா? இறங்கடி கீழே.
sir sir என்னை விடுங்க சார், நான் போகணும் சார்.
யோ பேசாம அமைதியா இருக்கியா, அவர் வேற டென்ஷன்ல இருக்காரு, சொன்னா கேளு.
Sir please sir. Sir sir என்னை விட்டுருங்க சார், நான் போயிடுறேன் சார்.
என்ன ஒரு மாதிரி தெனாவட்டா நிக்கிற?
சார்
உள்ள பயத்தை வச்சுக்கிட்டு வெளியில அப்படியே பயப்படாத மாதிரி நடிக்கிறியா?
பயம்னா என்னன்னே தெரியாத என்கிட்ட வந்து என்ன சரவண பெருமாள், சத்தம் ரொம்ப அதிகமா இருக்கு.
ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தா என் பேரை சொல்லி கூப்பிடுவ?
சரவண பெருமாள் தானே உன் பேரு? அப்போ உன் பேரு சொல்லி தானே கூப்பிடுவாங்க.
நான் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்.
இன்ஸ்பெக்டர்னா உனக்கு என்ன ரெண்டு கொம்பு முளைச்சிருக்குன்னு நினப்பா? கொம்பு ரெண்டையும் உடைச்சு அத வச்சு உன் நெத்தில தலையெழுத்த எழுதிருவாடா இந்த துர்கா.
விடுங்க சார்.
யோ யோ சொன்னா கேளியா.
என்கிட்ட தனியா சிக்கினது இல்லாம என் தலையெழுத்த நீ எழுதுவியா?
Sir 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 வேணாம் சார்.
உன்னை என்ன பண்றேன் பாரு.
சார் விடுங்க சார், சொன்னா கேளுங்க சார். சார் இப்போ ஒன்றும் கெட்டு போயில்ல சார், தயவு செஞ்சு இங்கேருந்து போயிருங்க சார்.
நான் தான் உனக்கு சொன்னேனே ஐயா.
சார் போயிருங்க சார்.
என்னடா ஓவரா சீன் போடுற? இவளுக்கு பயந்துகிட்டு நான் கிளம்பி போகணுமா? தொலைச்சிருவான் உன்னை.
ஏய், எனக்கே நீ கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஓட்டுறியா? பார்த்தல 10 நிமிஷம், 10 நிமிஷத்துல உன்னை எப்படி ஸ்கெட்ச் போட்டு தூக்குனான்னு.
என்னது, நீ எனக்கு ஸ்கெட்ச் போட்டு தூக்க வந்தியா?
இவ சொல்றத பார்த்தா நம்ம தான் வந்து சிக்கிட்டோமா?
யோ சரவண பெருமாள், நீ என்ன தூக்கலையா? நான் தான் உன்னை தட்டி தூக்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது, நீ தூக்கிருக்கியா?
ஆ, சந்தேகமா இருக்கா? டிரைவர் அண்ணா கிட்ட கேளு.
ஆமாம் சார், அதை சொல்லதான் சார் நான் வந்தேன். ஆனால் நீங்கள் என்ன பேசவே விடல சார்.
என்னடா உளர்ற? நான் தானடா போன்ல ரூட்டு சொல்லி உங்களை இங்க வரவழைச்சேன்.
அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வேற ஒரு சம்பவம் நடந்துருச்சு சார். என்னாச்சு தெரியுமா?
அண்ணா, வண்டி வருமா?
சொல்லுங்க. எங்கே மேடம் போகணும்?
அண்ணா, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு ஒருத்தங்கிட்ட இருந்து ஃபோன் கால் வரும். நீங்க யாருன்னு கேப்பீங்க.
ம்,
அவன் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவான். என்ன பத்தியும் விசாரிப்பான். அப்புறம் அவன் சொல்ற ரூட்ல காரை ஓட்ட சொல்லி உங்களை மிரட்டுவான். ஆனா நீங்க பயப்படாம அவன் சொல்ற ரூட்லயே போகணும்.
என்ன மேடம் ஏதோ ஜோசிக்காரங்க மாதிரி அடுத்தடுத்து நடக்க போகிறத முன்னாடியே சொல்கிறீங்க?
ஜோசியம் இல்லைன்னு, இதுக்கு பேரு கர்மா. நீங்க கேள்விப்பட்டதில்ல? கர்மாங்கிறது பூமராங் மாதிரி வீசி எரிஞ்சவங்கிட்டே திரும்ப வரும். அதோட அது நம்மள கைப்பிடிச்சு எங்க கூட்டிட்டு போகணுமோ அங்க கூட்டிட்டு போகும்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. இப்போ என்ன மேடம், அந்த ஆள் சொல்கிற இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகணும், அவ்வளோதானம்மா?
ம், ஆமாண்ண. வெளியில இருந்து பார்த்தா அவன் எனக்கு ஸ்கெட்ச் போட்ட மாதிரி இருக்கும். ஆனா நான் தான் ஸ்கெட்ச் போட்டு அவனை தூக்க போறேன்.
போலீஸ்காரங்க கிட்டலாம் வச்சுக்காதீங்கம்மா, பெரிய இடத்துல பிரச்சனை ஆகிட போகுது.
அண்ணே, அவன் போலீஸ்காரனே கிடையாதுண்ணே, பொறம்போக்கு. அவனுக்கான நேரம் முடிய போகுது. நீங்க பயப்படாதீங்க, நான் இருக்கல, நீங்க தைரியமா வாங்க. உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது, தைரியமா வாங்க. பணம் வேணும்னா டபுளா கூட தரேன்.
மேடம், நான் லோக்கலில் வண்டி ஓட்டுறவன், போலீஸ்காரங்கெல்லாம் பகச்சிக்க முடியாது. நீங்கள் வேற வண்டியை பார்த்துக்கோங்க.
அண்ணா, உங்க ஒய்ஃப் தானே வீட்டை பூட்டிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டேன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்க வீட்ல கேஸ் லீக் ஆகுது. முதல்ல அதை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போக சொல்லுங்க.
என்ன மேடம் சொல்கிறீங்க?
அண்ணே, மணி அடிக்குது பாருங்க, போன் எடுத்து பேசுங்க.
ஹலோ,
ஏங்க நான் கோயில் கிளம்பிட்டு இருக்கேன்.
வளர ஒரு நிமிஷம் இரு. வீட்டில் கேஸ் லீக் ஆகுதா பாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் ஆஃப் பண்ணிட்டு தான் வந்தேன்.
என்னது இல்லையா?
பக்கத்துல போய் பார்க்க சொல்லுங்க. கேஸ் வெடிச்சா வீடு மட்டும் சேதாரம் ஆகாது, உங்க பொண்டாட்டியும் தான்.
ஏ வீட்டுக்குள்ளதான் போய் பாரேண்டி.
ஆமாங்க, வீடே கேஸ் வாசம் அடிக்குது. ஏங்க இங்கே கேஸ் லீக் ஆகுறது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது?
அதை நேரில் வந்து சொல்கிறேன், முதல்ல சிலிண்டர் ஆஃப் பண்ண.
ஆ சரிங்க. அப்பா ஏங்க வால்வு அடைச்சிட்டேன். நல்ல வேளை சரியான நேரத்துக்கு ஃபோன் பண்ணீங்க, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? ஏங்க நான் கோயில் போயிட்டு வந்துடுறேங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கோங்க.
ஆ
சாவியை கதவுக்கு பின்னாடி வைக்கிறேன்.
ஆ,
இப்ப வருவீங்களா?
என் வீட்டில் நடக்கிறது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
சாமிய நேர்ல பார்த்தது கிடையாது. பார்க்காத சாமிய எதை நம்பி கும்பிடுறீங்க? சில கேள்விகளுக்கு பதில் கிடையாதுன்னு. அது போலதான் இதுவும். போலாமா? ம்.
வாங்க மேடம் போலாம்.
அண்ணே பின்னாடி பாருங்க, தூரத்துல ஜீப் வருதா? அந்த புறம்போக்கு தான். நீங்க போங்க. 4 3 2 1. ஏதோ போன் வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி எதையும் காட்டிக்காம எடுத்து பேசுங்க.
மேடம், அந்த ஆளை என்ன பண்ண போறீங்க?
பார்க்க தானே போறீங்க இந்த துர்காவோட ஆட்டத்தை. போன் எடுத்து பேசுங்கண்ணே.
இப்பவாது புரியுதுங்களா? இவங்க தான் உங்களை தூக்கி இருக்காங்க.
என்ன சரவண பெருமாள், ஸ்கெட்ச் போட்டது நான் தாங்கிறத இப்பவாவது ஒத்துக்குவியா?
ஆஹா, மச்சான் இன்னைக்கு மாட்டிக்கிட்டாரு.
<laughs> டேய், இப்படிலாம் என்கிட்ட சொல்ல சொல்லி அவ உங்ககிட்ட பில்டப் கொடுக்க சொன்னாளா? உன்னை அடிச்சே சாவடிச்சிருவேன். என் முன்னாடி நிக்காத, இவளை அடிச்சு இங்கேயே புதைச்சிருவேன். ஓரமா நின்று வேடிக்கை பாடுறா.
ம்.
ஏய், உனக்கு இருக்குடி, இரு வரேன்.
ஹலோ,
ஏன்றா கொங்கணா கொடுக்கா?
ஏய் நீயா?
சரவண பெருமாள், அக்கட லேதுரா இக்கட இக்கட்ரா. கனகதுர்க சில திருட்டு கேஸ்ல முக்கியமான அக்யூஸ்டே நீதானே? ఒక డీల్ మాట్లాడతామా?
ஆ, ஓஹோ, அப்போ இத்தனை நாளா என்னையும் ஜமீன் ஐயாவையும் தெலுங்குல பேசி மிரட்டினது நீதானா? ஏய், நீயா தான் இருப்பான்னு எனக்கு அப்பவே சந்தேகம். ஆனா அந்த ஜமீன் ஐயா தான் என்ன குழப்பி விட்டுட்டாரு. ஏய்
ஏய், அவசரப்படாத சரவண பெருமாள், பதர்ன சதறிடுவ. நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு. ரொம்ப டைம்லாம் எடுத்துக்க மாட்டேன், ஒரு நிமிஷம்தான். அது கூட பொறுத்துக்க மாட்டேன்னு வச்சுக்கோ. ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சேன்னு வச்சுக்கோ.
ஏய், என்ன
யோ, சொன்ன கேளையா? ஒரு அடி எடுத்து வச்ச உனக்கு குறிச்ச தேதி மாறிடும். அடிச்ச போஸ்டர் எல்லாம் வீணாயிடும்யா.
எனக்கே தேதி குறிப்பியா? போஸ்ட் ஓட்டுவியா நீ? ஒண்ணு.
யோ, நான் சொல்றது உனக்கு புரியலையா? உன்னோட சாவு நாளைக்கு தானே, நாளைக்கு தானே தேதி குறிச்சிருக்க. ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்தா நீ இன்னைக்கே செத்துருவையா? நீ நாளைக்கு தானே சாவணும். அதனால சொல்றேன், காலை எடுக்காத.
ஏய், நீ ரொம்ப ஓவரா போற.
ஏய், நான் போறது இருக்கட்டும்யா, நீ இன்னைக்கே போயிடாதன்னு சொல்ற. உன் காலுக்கடியில பாரு. ரேய் சூடியா.
சார், கன்னி வெடி மேல கால் வச்சிருக்கீங்க சார்.
இப்ப புரியுதா? ஒரு அடி எடுத்து வச்ச பூம்.
ஏய்
இப்போ நான் மட்டும்தான் பேசுவேன், நீ பேசவே கூடாது.
சார், நான் சொன்னா கேட்டீங்களா சார்?
ஏய், நீ பேசவே பேசாத. ஏய், சும்மா டம்மி வச்சு பயங்காட்டுறியா?
ஓ, உனக்கு நம்பிக்கை இல்லையா? இரு, உனக்கு ஒரு டெமோ காட்டுறேன்.
சார் சார் காலை எடுத்துடாதீங்க சார், பீஸ் பீஸ் ஆயிடுவீங்க சார்.
ஏய், உன்னை நான் சம்பவம் பண்றேனா இல்ல நீ என்ன சம்பவம் பண்றியான்னு பாத்துருவோமா?
சூப்பர்யா, இதுதான் உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே. திருட்டு போலீஸா இருந்தாலும் நீ தில்லான போலீஸியா. உள்ளுக்குள்ள உதறல் இருந்தாலும் வெளியில வீராப்பா பேசுற பத்தியா? I like it. இப்ப நான் உன்னை விட்டேன்னு வச்சுக்கோ, நீ நேரா ஜமீனுக்கு போய் தெலுங்குல பேசுனது நான் தானு நீ என்னையே போட்டு கொடுப்ப. போட்டு கொடுப்பதானா?
ஏய், எனக்கு குறிச்ச அதே தேதியில நான் உன் கதையை முடிச்சிட்டு பேசின தொகையெல்லாம் நான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உன்னை பத்தி ஜமீன் கிட்ட கெத்தா சொல்றேன்.
பரவாயில்லையப்பா, சாவோட விளிம்புல நின்னுட்டு கூட என்ன கொல்லுவன்னு சொல்ற பத்தியா? கிரேட். ஆனா நான் ஒரு தேதிய குறிச்சா அந்த தேதிய மாத்துறதுக்கு எனக்கு பிடிக்காது. வாக்கு கொடுத்துட்டா கொடுத்ததுதான், அத காப்பாத்தணும் தானே.
ஏய்
நாளைக்கு தானே உன்னை கொல்ல போறேன், எதுக்குடா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு தோணுது.
போன்ல தெலுங்குல பேச உன்னை மிரட்டினது, உன் முன்னாடியே போலீஸ் ஸ்டேஷனை வெடிச்சு செதறடிச்சது, கோவில் திருவிழாவுல உன் கதைய முடிப்பன்னு சவால் விட்டது, அஞ்சலி போஸ்டர் அடிச்சு ஒட்டி ஏதோ இப்போ கண்ணி வெடி மேல உன்னை நிக்க வச்சது, இதெல்லாம் எதுக்கு? லைஃப்ல ஒரு த்ரில் வேண்டாமா? குறிச்ச தேதியில உன்னை கொன்னுட்டா நீ பாட்டுக்கு செத்து போயிருவியே. அது எனக்கு பத்தல பத்தல பத்தல. சாவுக்கு முன்னாடியே உன்னை அணு அணுவா சாகடிக்கணும்னு நினைச்சேன். கண்ணி வெடியில வச்ச உன் காலை பாரு, எப்படி நடுங்குது பாரு. அப்போ உள்ளுக்குள்ள எப்படி நடுங்கும்? இப்படித்தானே இருந்திருக்கும் அந்த கோவில் அர்ச்சகரையும் அவரோட மனைவியையும் அப்புறம் கௌரியோட அப்பா அம்மா எல்லாரும் இப்படித்தானே துடி துடிச்சு செத்துருப்பாங்க. எப்படி உனக்கு சாவு பயத்தை காட்டிட்டனா? உன் கண்ணுல அது தெரியுதுடா. அப்போ நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம், வரட்டுமா?
ஏய்
டிரைவர் அண்ணா, வண்டி எடுங்க.
மேடம். சரிங்க மேடம்.
பாய்.
ஏய் யோ, கண்ணி வெடி வெடிச்சு எப்ப சாவன்னு பாக்குறியா? பாம்பு ஸ்குவாடுக்கு ஃபோன் போட்டு அவங்கள வர சொல்லு.
சரிங்க சார். அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது. ஹலோ, யாரு?
Constable sir.
சொல்லுங்க மேடம்.
என்ன உங்க ஆளு கண்ணி வெடியில வச்ச காலை எடுக்காம அப்படியே நிக்கிறாரா? சரியான முட்டா பயலா இருக்கான். அவனோட சாவு நாளைக்கு தானே சொல்லிருக்கேன். அது கண்ணி வெடியே இல்ல, டம்மி வெடி.
அப்படிங்களா மேடம்?
தைரியமா காலை எடுக்க சொல்லுங்க.
சரிங்க மேடம்.
இன்னைக்கு சாகாம இருந்தாதான் அவனை நாளைக்கு சாகடிக்க முடியும். உயிர் பிச்சை கொடுத்தேன்னு சொல்லிருங்க.
Thanks madam.
யோ, போன்ல யார்ட்டியா இழிச்சு இழிச்சு பேசிக்கிட்டு இருக்க? யார் அது?
Durga madam sir.
Durga மேடமா? ஏய், வந்தேன்னு வச்சுக்க வாயிலே குத்துவேன். அவ தான் போயிட்டால, என்னவா
அது டம்மியா சார்? கொஞ்சம் பயப்படாம காலை எடுக்க சொல்கிறாங்க சார்.
கால் எடுக்கிறதா?
சார் கொஞ்சம் பயப்படாம கால் எடுங்க சார்.
அது வந்து எனக்கு ஒண்ணுனா அவளை டிபார்ட்மெண்ட் சும்மா விடாதுல, அந்த பயத்துல தான் அமைதியாயிட்டா.
சார் நீங்க வேற சார், நீங்க இன்னைக்கு செத்துட்டா நாளைக்கு உங்களை கொல்ல முடியாதுங்கிறதுக்காக உயிர் பிச்சை கொடுத்துருக்காங்களாம் சார்.